வணக்கம், welcome to DD Vloggers. இப்போ நாங்கள் வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். கார்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக இருக்கோம். இப்போது நம்ம பையன் ஒருத்தன் வந்துட்டு இருக்கிறான்.
யாரு?
சுதர்சா வரான் வரான் விடிய விடிய வரான்.
விடிய விடிய வந்துக்கினே இருக்கான்.
எங்கடா இருக்க? தோ வந்துட்டேன் தோ வந்துட்டேன். அவன் கிட்டத்தட்ட தாம்பரத்தில் இறங்கி எவ்வளோ நேரம் இருக்கும் தெரியுமா? ஒரு ஒன் ஹவர் இருக்கும். பதினோரு மணி பக்கம் கால் பண்ணி சொன்னான் தாம்பரத்தில் இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. வரான் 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 வந்துக்கிட்டே இருக்கான் இது வரையும். உனக்கு ஃபோன் அடிச்சு பார்ப்போமா?
சைலண்ட் போட்டு தூங்கிடுவான்.
சைலண்ட் போட்டு தூங்கிடுவான். அது வேற ஒரு பிரச்சனை.
அவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, சைலண்ட் போட்டு தூங்கிடுவான்.
ம். பாட்டெலாம் நல்லா தான் இருக்கு. எங்கடா இருக்க நீ? மெட்ரோக்கு இந்த பக்கம் ரைட் எடுத்து வாடான்னு தான் சொன்னோம். கார்
மெட்ரோல இருந்து இங்க வா இங்க வா, நான் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன்.
ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டியா? எங்க இருக்குன்னு தான் தெரியல எனக்கு. ஏய் பார்த்துட்டேன்டா, டேய் பார்த்துட்டேன்டா, வாடா வாடா.
எனக்கு தெரிஞ்சு ஆள் சுத்திட்டு இருக்கான்.
நீங்க பார்த்து என்னடா பிரயோஜனம்? என்ன காட்டுங்கடா, எங்கடா இருக்கீங்க?
உனக்கு நாங்கள் எப்படி என்ன காட்டுறது? இவன் வேற ஒருத்தன் அங்கே பேரும் வாழ போனீங்களா? நீ யாரா கோமாளி? எங்கிட்டு போடா. வாடா நேரா வாடா சுதா,
எங்க?
நேரா நேரா வா. ஃப்ளைட் என்ன பார்க்குற? நேரா வா. நேரா எவனாச்சும் வானத்தை பார்ப்பானாடா? நேரா நேரா வா நேரா வா. ஷிஃப்ட்டு கார் தெரியுதா?
வரேன் வரேன் வரேன்.
ஆ
வை வை வை.
நிறைய பத்தி அதுக்கு.
நல்லா தானே இருக்கேன், பிச்சை எடுத்து பிழைக்கிற.
ஒட்டுறாங்க, கதவு திறங்களா?
ம் வா உள்ள வா.
தம்பி ஓடிபி சொல்லுங்க.
இப்பதான் நியூ இயர் ஆரம்பிக்குது, போறோம், செலிப்ரேட் பண்றோம்
செலிப்ரேட் பண்ணுவ. இந்த பக்கம் நான் வந்து உட்காரு.
செலிப்ரேட் பண்றோமா?
பண்றோம். அவனும் வந்து உட்காடுறான்.
ஒன்னா தான் சொன்னான், அவன் வந்து உட்காரான். ஏன்னா வரான்னு தெரியல எனக்கு.
யோ என்ன இல்லையா? ஒருத்தன் வந்தான், உன்னை காட்டிட்டு கரெக்டாக வாழைப்பழத்தை ஓம் ஓம் சாப்பிட்டுட்டு வாயில வச்சுட்டு இருக்கான்.
பக்கா தூக்கி வாயில வச்சு தின்னுட்டு வணக்கம் பையன்.
இப்போதான் போன ஆளு.
சரி ஓகே, நம்ம மூவ் பண்ணுவோமா போ.
டேய் இவரு தானே நம்ம ட்ரிப்பு பிளானரு, ட்ரிப் ட்ரிப் அட்வைசரு.
ஆமா, ட்ரிப் அட்வைஸ். எங்க சார் போறோம் இப்போ? இங்க இப்போ நம்ம எங்க போறோம்?
சாப்பிட போறோம் கைஸ். நாங்க நாங்க
சாப்பிட போறோம். இது அடுத்து நைட் எங்க போறோம் இப்போ?
எங்கே போகிறோம்
நைட்டு வந்துட்டு நியூ இயர் செலிப்ரேஷன்.
ஓகே, எங்க
தெரியலையே ஏண்டா, ஏன்னா நீங்க தான் Chennai யில இருக்கீங்க, சரி கிளம்பி வாடா, நியூ இயர் இங்க ஜாலியா இருக்கும்டா அப்படி இப்படின்னு நீங்க.
இல்லையா? ஏன்டா ஊர்ல இருந்து உன்னை பார்த்துட்டு வாடான்னு சொன்னா
தெளிவா சொன்னோம். பிளானு காரு பட்ஜெட்லாம் எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிறோம். உன்னை வந்து எங்க போறோம்னு மட்டும் தான்டா உன்னை பார்க்க சொன்னோம்.
அதை பாடுறான்.
இது ஏன்னா Chennai யில இருக்கிற உங்களுக்கு தான் தெரியும் எங்க போனா என்ன கிடைக்கும் ஏது நடக்கும்.
லேய் ஃபோன் இருக்குடா, ஃபோனில் நீ பார்த்தீங்கன்னா எங்க போறதுங்கிறது எப்படி வேணா பார்க்கலாம்.
போன்ல பார்த்தா வந்துட்டு நானூத்தி ஐம்பத்தி ஆறு வாகன பறிமுதல் மையங்கள் இருக்குதான்.
என்னது
ஏழாயிரம் பதினேழாயிரம் போலீஸ் வந்துட்டு வேலை பார்க்குறாங்களாம்.
இவன்லாம் டான்றான் இங்க.
யாரு?
அவன் மண்டையை பார்த்தா தெரியல,
ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் வைங்க.
பைசன்றான் அவன்.
சரி பசிக்குது, முதல்ல சாப்பிடலாம் போய்.
டேய் ஏன்டா டேய், இட்லி எதில் சுடுறாங்க?
எனக்கு கச கசன்னு இருக்கு. ஆ இட்லி குண்டான்ல.
இட்லி எதில் சுடுறாங்க? ஆனா இவன்ட்ட ஒரு வேலையை சொன்னான். அங்கேருந்து பாருங்க, இதுல கண்ணாடி வர ஒரு கேடு ஸ்டைலாக வேற வந்துருக்குது.
ஐ
இது படையாப்பா மாரி பாம்பு எதனா பிடிச்சிட்டு வந்து யாரப்போ புத்துல கையை விட்டு
ஆமா, பாம்பு எதனா பிடிச்சிட்டு வந்தியா?
படையப்பா ஸ்டைலில் வந்துருக்கு.
போலாம் சார்.
சரி நம்ம போய் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு வந்துட்டு பக்கத்துல தான் கடை இருக்கு, இறங்கியே போயிடுவது காரு.
ரைட்டு.
ஆ
ஏண்டா அதை சொல்லியிருந்தா நான் அங்கேயே நின்றுருப்பேனடா.
இந்த கடை இல்லை, உன்னை அங்கே வர வைக்கணும்ல நடந்து.
ஆ ஆ எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கோம் நாங்கள்.
ஆ, எங்களை இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணல.
சரி, நம்ம போய் சாப்பிட்டு வந்துடுவோம்.
ம்.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் போய் சாப்பிட்டு வரோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மறக்காமல் எங்கள் சேனலை வந்து
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சொல்லு.
சப்ஸ்கிரைப்.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Happy new year guys, advance happy new year எல்லாருக்கும். அவ்வளோதான், சுதர்சன் வந்து வந்த வேலைய ஆரம்பிச்சிட்டான். அதாவது மக்களே, இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா சாப்பிட போகிறோம்.
என்ன வேலை?
அவ்வளோதான், கேமரா எடுக்க போகிறோம்.
ஆஹா, சுதர்சனுக்கு எப்படி அதிகப்பட்ட தருணம்.
அதாவது வந்து நான் இங்கே தான் சாப்பிடுவேன் ரெகுலராக. எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வந்துட்டனால சாப்பாடு இல்லை. எங்கே போகலாம்?
சமாளிக்கிறான் பாருங்களேன். பசி ஏதாவது நல்ல கடையை கூப்பிட்டு போறான், நான் கூப்பிட்டு வந்த கடையை லேட் ஆகுதுன்றான்.
லேட் ஆகும், ஒரு மணி ஆகுமாவா? இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து எங்கே போகிறோம்னு எங்களுக்கு தெரியல, போயிட்டு நாங்கள் சொல்கிறோம்.
என்னடா இவன் இந்த லோக்கல் கையா பாருங்க, இப்படி வந்து என்ன பண்றது மயிர்.
நாங்கள் டீ குடிப்போம். ஏய் பேச்சுலர்ஸ் Chennai நீ வந்தீனாலே பிரேக்ஃபாஸ்ட் டீ, டின்னரும் டீ தான். லஞ்ச் ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம், அதுவும் போனால் போதுன்னு. ஓகே,
ஏ ஆமா
அப்படியே ரிஸ்பெக்ட் ஆகிறான் பத்தியா ஒரு பொண்ணை பார்த்தோன்னே. லே வா, இவ்வளோ பெரிய பில்டிங்ல
ஆமாண்டா,
இந்த பில்டிங் பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
படிச்சு நம்மளும் இதுல வேலைக்கு போய்க்கலாம் தோணுது.
இவ்வளோ பெரிய பில்டிங் பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
பயம்தான் வருது. வேலை கிடைக்குமா, இன்ஜினியரிங் எல்லாம் படிக்கிறோம், வேலை கிடைக்குமான்னு பயம்தான் வருது. அட இந்த மாதிரி இப்போ போக முடியாது. இப்போ இதே அவன்கிட்ட கேலாம், இப்போ என்னன்ட்ட இந்த மாதிரி இது இது பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுதுன்னு கேலாம்.
என்ன சரண்யா, உனக்கு என்ன தோணுது அதை பார்த்தா?
இந்த பில்டிங் என் பேர்ல இருக்கணும்னு தோணுது.
ஏ பங்காளி, அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
சாப்பிட வந்திருக்கோம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு
சாப்பிட போறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட போறோம்.
சாப்பிட்டுனே அவன் செத்துருவான். நாங்கள் போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்து கண்டினியூ பண்றோம். அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. லைக் பண்ண சொல்றான்,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் வேற பண்ணிடுங்க. ஓகே வேடா, சாப்பாடு போதுமா உனக்கு?
ஆ போதும் போதும்.
வேற ஏதாச்சும் வேணுமா?
அதி பே பண்ணிடு.
என்கிட்ட எல்லாம் காசு இல்லை.
பே பண்றா என்னடா?
என்கிட்ட காசு இல்லடா, ஜீரோ பேலன்ஸ்டா. மா மந்த் என்றா. இந்த பில்டிங் என் பேர்ல இருக்கணும்னு தோணுது.
இந்த பில்டிங் என் பேர்ல இருக்கணும்னு தோணுது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அதான் மந்த் இது என்ன நைட்டு ஒன்னு வயசா மொட்டை அடிக்கலாம் பார்த்தா காசு இல்லைன்ற.
ஏ உன்னை நான் அடிச்சுட்டேன் வா.
ஏன்டா மொட்டையா ஞாபகப்படுத்துறீங்க?
ருக்கோ ஜரா.
இப்போ வந்து எங்க பாய்ஸ் எல்லாம் வந்துட்டானுங்க. நியூ இயர் பார்ட்டி கொண்டாட போறோம்.
ஆமா, நியூ இயர் பார்ட்டி.
ஹாய் எல்லாருக்கும், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் happy new year சொல்லுங்கடா.
Happy new year.
Happy new year தான். டிராஃபிக்லேயே போக போகுது இந்த நியூ இயர்.
தம்பி தம்பி ஊபர்னு வச்சிருப்பான் பாரா.
ஏ ரெண்டு கைக்கு தட்டினா சவுண்ட் வரும்.
அண்ணா காசை வாங்கிட்டு போயிட்டான். டேய் இங்க வா கிழவரே, கிழவரே. நீங்க வந்துட்டு இப்ப மமிதாவை பார்த்தே ஆகணும். மமிதா ஹேர் ஸ்டைல நீங்க பார்த்தேங்க. ஏன்னா Polimer Polimer நியூஸ் நான் வந்து வேலை தெரியும்.